ஓம் சாய்ராம். shirdi Daivam அத்தியாயம் பன்னிரண்டு. காவி ஆடையில் பாபா. பாக்கியசாலிகளுக்கே பாபாவின் தரிசனம். நல்லோரை காக்கவும் தீயோரை அழிக்கவுமே தெய்வங்கள் அவதாரம் எடுக்கின்றன. ஆனால் ஞானிகளோ ம மகான்களோ அவதாரம் எடுப்பதின் நோக்கம் முற்றிலும் மாறுபட்டது. அவர்களுக்கு நல்லோரும் கொடியோரும் ஒன்றுதான். தீது செய் செய்பவர்களுக்காக அவர்கள் பெரிதும் வருந்துகிறார்கள். அவர்களை நெறிப்படுத்த தலைப்படுகிறார்கள். அவர்கள் வாழவெனும் பெருங்கடலை கடக்க, அவர்களின் அறியாமையை அகற்ற அவதரித்த அம்மகான்கள் இருளகற்றும் ஆதவனைப் போன்றவர்கள். மகான்களி மகான்களிடம் கடவுள் வசிக்கிறார். மகான்களிடம் கடவுள் இணைந்தே இருக்கிறார். வேறுபட்டு நிற்பதில்லை. பக்தர்கள் நலம் பெற அவதரித்த மகான்களின் ஒருவரே நம் சாயி பாபா. சாயி பாபா ஞானத்தின் உச்சம். தெய்வீக ஒளி நிறைந்தவர். சகல ஜீவ ஜீவன்களையும் சமமென நினைப்பவர். தனக்கென எவ்வித ஆசைகளும் கொள்ளாதவர். பகைவனோ நண்பனோ அரசனோ ஆண்டியோ சாயியை பொறுத்தமட்டில் எல்லோரும் ஒருவர்தான். அவரின் திறமைகளும் செயல்பாடுகளும் அசாதாரணமானவை. தன் பக்தர்களின் நலனையே எப்போதும் தன் சிந்தனையில் வைத்திரு வைத்திருந்தார். ஒவ்வொரு அடியாரின் துயர் துடைப்பதிலும் சிரத்தையுடன் செயல்பட்டார். ஆனால் அவராக அடியார்களை அழைத்தாலொழிய யாரும் அவரை தங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப அணுக முடியாது. பாபாவை தரிசிக்கும் அமைப்பு இருந்தாலொழிய பக்தர்கள் தாங்களாக அவரை யாரும் தரிசிக்கவும் முடியாது. பாபாவின் லீலைகளை அவர்கள் அறியவும் முடியாது. அதனால்தான் அவர்கள் பாபாவை தரிசித்து ஆசி பெற இயலுவதில்லை. சிலர் சாயிபாபாவை தரிசிக்க பெரும் விருப்பம் கொண்டாலும் கூட அவரின் மகா சமாதி வரை அவரை தரிசிக்க இயலாதவர்களாகி விடுகிறார்கள். பெரும்பான்மையோரின் விருப்பம் இங்ஙனம் நிறைவேறாமலேயே போய்விடுகிறது. இத்தகையோர் பாபாவின் லீலையை லீலைகளையும் கதைகளையும் கேட்க நாட்டம் கொள்ளும்போது ஒரு நாள் பாபாவின் தரிசனம் காணும் ஏக்கம் நிறை நிறைவேறக்கூடும். அதுபோலவே நீண்ட நாட்கள் ஷீரடியில் தங்கி பாபாவை தரிசிப்பதற்கும் பெரும் பேறு பெற்றிருக்க வேண்டும். அதற்கும் பாபாவின் ஆசியை அவர்கள் பெற்றிருக்க வேண்டும். சிலர் அதிர்ஷ்டவசமாக ஷீரடிக்கு சென்று பாபாவை தரிசித்தாலும் கூட நீண்ட நாட்கள் அங்கு தங்க முடியாது. எல்லாவற்றையும் விட ஒருவர் தான் நினைத்தபடி ஷீரடிக்கு செல்ல முடியாது. அதைப்போல்தான் நினைத்தபடி நீண்ட நாட்கள் பாபாவின் அனுக அனுகிரகமின்றி அங்கு தங்க முடியாது. பாபா அவர்களை அனுமதிக்கும் வரையில்தான் அங்கு தங்க முடியும். பாபா அவர்களை அவ்விடத்தை விட்டு வெளியேற வேண்டுமென நினைத்தால் உடனே அவ்விடத்தை விட்டு வெளியேறி விட வேண்டும். எனவே அனைத்துமே பாபாவின் சங்கல்பத்தை பொறுத்தே அமைகின்றன. காக்கா மகாஜனியும் பாபாவின் கட்டளையும். கோகுலாஷ்டமி விழாவை ஷீரடியில் கொண்டாடப்படுவதைக் கண்டுகளிக்கும் நோக்கத்தோடு காக்கா மகாஜனி என்பவர் பம்பாயிலிருந்து ஷீரடிக்கு புறப்பட்டார். அங்கு ஒரு வாரம் தங்கி கோகுலாஷ்டமி கொண்டா கொண்டாட்டத்தை காண விரும்பினார். பாபாவை தரிசித்து மகிழ்ந்த காக்கா மகாஜனியிடம் பாபா, நீ எப்போது வீட்டிற்கு திரும்பப் போகிறாய் எனக் கேட்டார். பாபா தன்னை இப்படி கேட்டதைக் கண்டு மகாஜனி வியப்புற்றார். என்றாலும் பாபாவின் கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டும் என்பதால் தாங்கள் எப்போது ஆணையிடுகிறீர்களோ அப்போதே நான் வீட்டிற்கு புறப்பட்டு விடுவேன் என்றார் மகாஜனி. பாபாவோ மகாஜனியிடம் நீ நாளைக்கு போ என்றார் கட்டளையாக. பாபாவின் மொழிகள் எதுவானாலும் அதை ச சட்டமாக ஏற்றுக்கொண்டு பக்தர்கள் நிறைவேற்றியாக வேண்டும் என்பதால் காக்கா மகாஜனி மறுப்பேதும் சொல்லாமல் மகாஜனி ஷீரடியை விட்டு உடனே புறப்பட்டு விட்டார். பம்பாயில் தன் அலுவ அலுவலகத்திற்கு சென்ற பிறகுதான் ஒரு உண்மை அவருக்கு புலனாயிற்று. அவரின் எஜமானர் திடீரென நோய்வாய்ப்பட்டிருந்தார். காக்காவின் வரவை அவர் எதிர்பார்த்து கொண்டிருந்தார். காக்காவின் மேனேஜர் இது பற்றி காக்காவுக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தார். காக்கா பாபாவால் முன்பே அனுப்பப்பட்டதால் அவர் மேனேஜர் எழுதிய கடிதம் பம்பாய்க்கு திருப்பி அனுப்பப்பட்டது. பாபா கட்டளையிட்டு சொல்லும் ஒவ்வொன்றிற்கும் ஓர் அர்த்தம் உள்ளது என்பதனை மகாஜனி உணர்ந்து கொண்டார். பாவ் சாஹிப் ஷீரடியில் தங்க வைக்கப்பட்ட காரணம். முன் சொன்ன சம்பவத்திற்கு மாறுபட்ட சம்பவம் இது. பாவு சாஹிப் துமால் என்பவர் ஒரு விசாரணையின் பொருட்டு நிபாட்டிற்கு சென்று கொண்டிருந்தார். போகும் வழியில் ஷீரடிக்கு சென்று பாபாவை தரிசித்து வருவோம் என்றெண்ணி ஷீரடிக்கு வந்தார். பாபாவை தரிசித்த உடனே நிபாட்டிற்கு செல்ல நினைத்தார். ஆனால் அவர் நினைத்ததற்கு மாறாக நடந்தது. பாபா அவரை ஷீரடியில் ஒரு வாரம் தங்கி செல்லும்படி பணித்தார்.
பாவ் சாகியும் பாபாவின் விருப்பத்திற்கிசைந்தவராய் ஷீரடியில் ஒரு வாரம் தங்கினார். இந்த நேரத்தில் நிபாட்டில் என்ன நடந்ததெனில், அங்கு உள்ள நீதிபதிக்கு கடுமையான வயிற்று வலி ஏற்பட்டு அதனால் துன்புற்றார். அதன் காரணமாக விசாரணை ஒரு வாரம் ஒத்தி ஒத்தி போடப்பட்டது. துமால் அங்கு சென்ற பிறகுதான் விசாரணையே நடந்தது. முடிவில் பாபாவின் ஆசியால் அவர் வழக்கில் வெற்றி பெற்றார். அவரது கட்சிக்காரர் குற்றமற்றவர் என தீர்ப்பளிக்கப்பட்டார். திருமதி நிமோன்கருக்கு பாபா அருளல். வாடண்டர் என்னும் கௌரவ பதவி வகித்தவர் நானா சாஹிப் நிமோன்கர். வாடண்ட்னா ஹனாரி மேஜிஸ்ட்ரேட். அவர் தமது மனைவியுடன் ஷீரடியில் சில நாட்கள் தங்கியிருந்தார். நிமோன்கரும் அவரது மனைவியும் மசூதியில் பாபாவுடன் பெரும்பான்மையான நேரங்களை அவருக்குச் சேவை செய்து மகிழ்ந்து வந்தனர். அப்போது பேலாப்பூரில் உள்ள அவரது மகன் நோய்வாய்ப்பட்டிருந்தான். எனவே மகனை உடனே காண வேண்டும் என்று எண்ணிய திருமதி நிமோன்கர் பாபாவின் சம் சம்மதத்துடன் பேலாப்பூர் சென்று தன் மகனையும் தன் உறவினர்களையும் கண்டு அங்கு சில நாட்கள் தங்கி வருவோம் என்று எண்ணினாள். ஆனால் நானா சாஹிப் அதற்கு சம்மதிக்கவில்லை. பேலாப்பூர் சென்று அடுத்த நாளே ஷீரடிக்கு திரும்பிவிட வேண்டும் என்று கூறினார். இதை கேட்டதும் திருமதி நிமோன்கருக்கு என்ன செய்வதென்று புரியவில்லை. ஆனால் அவளுடைய இறைவன் சாயி அவளுக்கு உதவினார். திருமதி நிமோன்கர் ஷீரடியை விட்டு புறப்படும் போது பாபாவை தரிசிக்க எண்ணினாள். பாபாவை தரிசிக்க சாதேவின் வாதாவுக்கு சென்றாள் திருமதி நிமோன்கர். பாபா நானே சாஹிப் மற்றும் சிலருடன் அங்கு நின்று கொண்டிருந்தார். பாபாவின் முன் சென்ற திருமதி நிமோன்கர் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்கரிக்க அவள் ஊருக்கு புறப்படுவதற்கு அனுமதி கேட்டாள். பாபா அவளிடம், போ, சீக்கிரமாக போ, அமைதியாக இரு, குழப்பம் அடையாதே. நான்கு நாட்கள் பேலாப்பூரில் தங்கி சௌகரியமாக இருந்துவிட்டு வா. உனது உறவினர்களை எல்லாம் கண்டு அளவலாவிய பின் ஷீரடிக்கு திரும்பி வா என்றார். பாபாவின் ஆசியோடு கூடிய அவரது மொழிகளை கேட்கும் அதிர்ஷ்டம் திருமதி நிமோன்கருக்கு கிடைத்தது. ஆமாம், அதை அதிர்ஷ்டம் என்றுதான் சொல்ல வேண்டும். நானா சாஹிப்பின் தீர்மானமே பாபாவின் தீ தீர்ப்பினால் தோற்கடிக்கப்பட்டதன்றோ? காவி ஆடையில் காட்சி தந்த பாபா. நாசிக்கைச் சேர்ந்தவர் வைதீகமான அக்னிஹோத்ரி அந்தணரான முலே சரஸ்வதி ஆவார். ஜோசியம், கைரேகை முதலியவற்றில் கரை கண்டவர். ஆறு வகையான சாஸ்திரங்களை அறிந்தவர். அவர் ஒருமுறை நாக்பூரைச் சேர்ந்த புகழ்பெற்ற கோடீஸ்வரரான பாபு சாஹிப் என்பவரை சந்திக்க ஷீரடிக்கு வந்திருந்தார். அவரை சந்தித்த பின் அவரும் மற்றவர்களும் பாபாவை காண மசூதிக்கு வந்தனர். அப்போது பாபா தன்னிடமுள்ள பணத்தை கொடுத்து பழங்கள் வாங்கி மற்றவர்களுக்கு கொடுத்தார். பாபா ஒரு மாம்பழத்தை எடுத்து அதன் எல்லா பக்கங்களிலும் நன்றாக அழுத்தி அதன் சாறு முழுவதும் உறிஞ்சப்படும் வகையில் அதை கைகளால் அழுத்தி மற்றவர்களுக்கு கொடுத்தார். அதை உண்பவர்கள் மாம்பழத்தின் சதைப்பற்றை உறிஞ்சி கொட்டையை எளிதாக வெளியில் துப்பிவிட முடியும். அதைப்போல வாழைப்பழங்களையும் உரித்து தோலை தன்னிடம் வைத்துக்கொண்டு சதைப்பற்றினை அடியவர்களுக்கு விநியோகி விநியோகித்தார். அப்போது அவரை காண மசூதிக்குள் வந்த பாபு சாஹிப் பாபாவிடம் அவர் கையை காட்டும்படியும் பரிசோதித்து கூறுவதாகவும் கைரேகை பார்த்து சொல்லுதல் கூறினார். பாபாவோ அவருடைய வேண்டுகோளை செவி சாய்க்காமல் அவரிடம் நான்கு வாழைப்பழங்களை கொடுத்தார். எல்லோரும் வாதாவிற்கு திரும்பினர். முலே சாஸ்திரி குளித்து முடித்து புதிய ஆடைகள் அணிந்து கொண்டு அக்னிஹோத்திரம் உள்ளிட்ட நித்திய கர்மானுஷ்டானங்களை செய்ய ஆரம்பித்தார். பாபா வழக்கம் போல லெண்டியை நோக்கி புறப்பட்டார். லெண்டிக்கு சென்றவர் அங்கிருந்தவர்களிடம் கொஞ்சம் ஜோறு எடுத்து கொடுங்கள். ஜோறு என்பது துணியை துணியை காவி நிறமாக்கும் ஒரு வகை மண். நாம் இன்று குங்குமப்பூ ஆடை காவி ஆடை உடுத்தலாம் என்றார். பாபா கூறியது அப்போது யாருக்கும் விளங்கவில்லை. சிறிது நேரம் கழித்து பாபா திரும்பி வந்தார். அப்போது மதிய ஆரத்திக்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தன. பாபு சாஹிப் முலே சாஸ்திரியுடன் தன்னுடன் ஆரத்திக்கு வருகிறி வருகிறாரா என்று கேட்டார். மாலையில் அவர் பாபாவை சந்திக்க இருப்பதாக கூறினார். சற்று நேரம் சென்றதும் பாபா தன் இருக்கையில் அமர்ந்தார். அடியவர்கள் அனைவரும் பாபாவை வழிபட்டனர். மதிய ஆரத்தியும் துவங்கியது. பாபா அப்போது புதிதாக வந்த அந்த பிராம பிராமணனிடம் தட்சணை வாங்கி வா என்று கூறினார். பூட்டி தாமே அவரிடம் சென்று தட்சணை வாங்கி வருவதாக கூறி அவரிடம் தட்சணை வாங்கச் சென்றார். பாபா அவரிடம் தட்சணை கேட்டதை பூட்டி அவரிடம் தெரிவித்தார். இதை கேட்ட முலே சாஸ்திரி மிகவும் குழப்பமடைந்தார்.
நானோ ஒரு தூய அக்னிஹோத்ரி பிராமணன். நான் ஏன் பாபாவிற்கு தட்சணை கொடுக்க வேண்டும் என்று கேட்டார். பாபா பெரிய முனிவராக இருக்கலாம். நான் ஒன்றும் அவருடைய சீடனில்லை என மனதிற்குள் நினைத்தார். ஆனால் சாயி பாபாவை போன்ற ஒரு ஞானி கோடீஸ்வரரான பூட்டி போன்றவரிடம் தட்சணை கேட்டு அனுப்பியதால் அவரால் மறு மறுக்க முடிய முடியாமல் தனது அனுஷ்டானங்களை பூர்த்தி செய்யாமலேயே பூட்டியுடன் மசூதிக்கு புறப்பட்டுச் சென்றார். அவர் தன்னைத்தானே தூய்மையானவராகவும் புனிதமானவராகவும் கருதினார். மசூதியை புனிதத்துவம் இல்லாதது போல எண்ணிய அவர் பாபாவுக்கு சற்று தொலைவில் நின்று கொண்டே கைகளால் புஷ்பங்களை எடுத்து பாபாவின் மீது வீசினார். ஆனால் அந்த நொடியில் அப்போது ஓர் அற்புதம் நடந்தது. அவர் ஆசனத்தில் அமர்ந்திருந்த பாபாவை அவர் அங்கு காணவில்லை. மாறாக அங்கு காவி உடை தரித்த தனது குருவான கோலம்ப சுவாமியை தான் கண்டார். தன் குருவை கண்ட அந்த நொடியில் அவர் தன் கண்களையே நம்ப முடியாத நிலையில் செயலிழந்து போனார். தான் கண்டது கனவா அல்லது நினைவா என ஒரு கணம் தெளிவு காண முடியாமல் குழம்பி நின்றார். தான் விழிப்புற்ற நிலையில்தான் இருக்கிறோம் என்ற சுய நினைவுக்கு வந்தார் அவர். காலம் சென்ற தன் குரு கோலம்ப சுவாமி அங்கு எங்ஙனம் இருக்க முடியும் என எண்ணிய அவருக்கு வாயடைத்து போனது. கண்ணையே கிள்ளி பார்த்து கொண்டார். அதனையே திரும்ப திரும்ப எண்ணி பார்த்து கொண்டிருந்த அவருக்கு காலம் சென்ற தன் குரு மசூதியில் இருக்கும் உண்மையை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனால் இறுதியில் தனது ஐயங்களை களைந்து விட்டு மனம் தெளிந்த நிலையில் தன் குருவின் அடிகளில் வீழ்ந்து கரங்கள் கூப்பிய நிலையில் நின்றார். மற்ற எல்லோரும் ஆரத்தி பாடுகையில் முலே சாஸ்திரி மட்டும் தன் குருவின் பெயரை இணைத்து கூறினார். தன் இனம் மதம் இவற்றை மறந்து புனிதத்தன்மை இன்னதென அவர் எண்ணியதை மறந்து தனது குருவின் பாதங்களை சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்கரித்தார். கண்களை மூடி மெய்மறந்து நின்றார். கண்களை திறந்தபோது பாபா தட்சணை கேட்டு கொண்டிருப்பதை கண்டார். பாபாவின் பேரானந்த ரூபத்தில் மூழ்கித் திளைத்தார். தன் சிந்தனைக்கு அப்பாற்பட்ட அவரின் இறை சக்தியை உணர்ந்ததும் தன்னை மறந்தார். கண்களில் உணர்ச்சிப் பெருக்கில் ஆனந்த கண்ணீர் வழிந்தன. பாபாவை வணங்கிய அவர் பாபாவிடம் அவர் கேட்ட தட்சணையை கொடுத்தார். தனக்கு ஏற்பட்ட ஐயங்கள் நீங்கி விட்டதாகவும் பாபாவின் ரூபத்தில் தன் குருவையே கண்டு உணர்ந்ததாகவும் நெகிழ்ந்து கூறினார். பாபாவின் லீலைகளைக் கண்ட அனைவரும் மனமுருகினர். பாபா முலே சாஸ்திரிக்கு அவரது குருவாகி காட்சி தரவே ஜோரி எடு, நான் இன்று குங்குமப்பூ வண்ண ஆடை உடுத்தலாம் என்ற பாபாவின் மொழிக்கான அர்த்தத்தை உணர்ந்து கொண்ட அனைவரும் இதுவும் பாபாவின் அற்புதமே என வியந்தனர். ராமனாக காட்சி தந்த பாபா. ஒரு முறை மம்லத்தார் ஒருவர் தன் டாக்டர் நண்பருடன் ஷீரடிக்கு வந்திருந்தார். அந்த டாக்டருக்கு ஷீரடிக்கு வருவதற்கு விருப்பம் இல்லாமல் இருந்தது. ஒரு முகமதியரை தான் பணிய போவதில்லை என்ற எண்ணத்தில் தான் அவர் இருந்தார். மம்மல் மம்லத்தார் அவரிடம் அவரை யாரும் பாபாவை பணியும்படியோ வணங்கும்படியோ யாரும் வற்புறுத்த மாட்டார்கள் என்ற உறுதியை அவருக்கு அளித்தார். ஒரு தோழமைக்காக தன்னுடன் வரும்படி கூறி அவரை தன்னுடன் கூட்டி வந்தார். ஷீரடிக்கு வந்த அவ்விருவரும் பாபாவின் தரிசனத்திற்காக மசூதிக்கு சென்றார்கள். ஆனால் யாரும் சற்றும் எதிர்பார்க்காத அத்தருணத்தில் அனைவரையும் முந்திக் கொண்டு அந்த டாக்டர் பாபாவை சென்று வணங்கினார். அனைவரும் அதை கண்டதும் வியப்பில் ஆழ்ந்தனர். அவர் எங்ஙனம் தன் கொள்கைகளை மாற்றி முகமதியர் என எண்ணிய பாபாவை வணங்கினார் என்று அனைவரும் அவரை கேட்டனர். ஆனால் டாக்டர் கூறிய பதில் அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்தது. அந்த ஆசனத்தில் தான் பாபாவை பார்க்கவில்லை என்றும் ராமனைத்தான் கண்டேன், ராமனைத்தான் நான் சாஷ்டாங்கமாக வணங்கினேன் என்று கூறினார். அவர் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே மீண்டும் அங்கே அந்த ஆசனத்தில் பாபா அமர்ந்திருந்ததை கண்டதும் அவர் திகிலுற்றார். இது கனவா அல்லது நனவா என குழம்பிய அவர் தன் கண்களால் கண்ட காட்சியால் பாபா ஒரு முகமதியாக முகமதியராக இருக்க முடியாது, அவர் ஒரு யோகாம்சம் நிறைந்த ஓர் அவதாரம் என்பதை உணர்ந்தார். அடுத்த நாளிலிருந்து பாபா தம்மை ஆசீர்வதிக்கும் வரை மசூதிக்கு போவதை தவிர்த்து உண்ணா நோன்பி நோன்பிருப்பதாக சபதம் எடுத்துக்கொண்டார். மூன்று நாட்கள் சென்றன. நான்காவது நாள் கான் கான்தேஷிலிருந்த நண்பர் ஒருவர் அவரை காண வந்தார். எனவே அந்த நண்பரை அழைத்து கொண்டு பாபாவின் தரிசனத்திற்காக மசூதிக்கு வந்தார். இருவரும் பாபாவை வணங்கினர். டாக்டரிடம், ஓ டாக்டரா, உன்னை மசூதிக்கு அழைத்து வர கான்தேஷிலிருந்து யார் வந்தது என முதலில் என்னிடம் கூறுங்கள் பார்க்கலாம் என்றார். பாபா அவ்வாறு கேட்கவும் டாக்டர் தன்னிடம் தன் நண்பரான நண்பராக கான்தேஷிலிருந்து வந்தது பாபாவே என்பதையும் உண்ணா நோன்பிற்கும் தன்னை இம்மசூதிக்கு வரவழைக்கவே பாபா இத்தகைய அற்புதம் நிகழ்த்தி உள்ளார் என்பதையும் அறிந்தார் டாக்டர். இதனை எண்ணி மனமுருகினார். பாபாவின் கருணையை எண்ணியதும் அவர் கண்கள் பனித்தன. அன்று இரவு அவர் பாபாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டார். உறக்கத்தில் அவர் பேரானந்த பெருநிலையை அனுபவித்தார். அவர் ஊருக்கு சென்றும் கூட பதினைந்து நாட்கள் அந்த பேரானந்த பெருநிலையே நிலையிலேயே திளைத்து கொண்டிருந்தார். அதிலிருந்து அவரின் பாபா மீதான பக்தி பன்மடங்காக பெருகியது. ஓம் சாய்ராம். அத்தியாயம் பனிரெண்டு நல்லபடியாக முடிச்சிட்டோம். சாயின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைப்போம்.